விஜயதசமியை முன்னிட்டு கோவை சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் நடைபெற்ற வித்யாரம்பம் நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பெற்றோர்கள் அவர்களது குழந்தையை அழைத்து வந்து நாக்கிலும் அரிசியிலும் பெயரை எழுதி கொண்டனர். விஜயதசமி நாளில் பெரும்பாலான பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பர். மேலும் இந்நாளில் ஏடு துவங்குதல் எனப்படும் வித்யாரம்பம் நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு நாக்கிலும் அரிசியிலும் எழுத வைத்தால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. அதன்படி அனைத்து ஐயப்பன் கோவில்களிலும் இன்றைய தினம் வித்யாரம்பம் நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி கோவையில் சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலிலும் வித்யாரம்பம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் குழந்தைகளை அழைத்து வந்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து நம்பூதிரிகள் குழந்தைகளின் நாக்கில் குழந்தைகளின் பெயர்களை எழுதினர். பின்னர் குழந்தைகளின் விரலை பிடித்து அரிசியில் தாய்மொழியின் முதல் எழுத்து, குழந்தைகளின் பெயர், பிள்ளையார் சுழி, அம்மா, அப்பா என்று எழுத வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் முன்பதிவு செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து கூட்டம் வருகை புரிவதால் அனைவரும் வரிசையில் நிற்க வைக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வின் போது சில குழந்தைகள் அமைதியாக எழுத்துக்களை எழுதினர். சில குழந்தைகள் பயந்து அழுது அடம் பிடித்தனர். கோவை சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் நடைபெறும் வித்யாரம்பம் நிகழ்ச்சியில் கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் கலந்து கொண்டு அவரது பேரனுக்கு நாக்கிலும் அரிசியிலும் பெயரை எழுதினார்.
கோயம்புத்தூர்ல இருந்து வரோம். ஸோ இன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு பாப்பாவை ஸ்கூல்ல சேர்த்த போறோம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கா இங்க வந்து அஹ், அரிசியில எழுதுறது அதெல்லாம் இங்க ஸ்டார்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு இங்க ஐயப்பன் கோயில் வந்திருக்கோம். ஸோ எழுதிட்டோம், அஹ், தர்ஷன் பார்த்தாச்சு.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். எங்க பாப்பாவுக்கு வந்து எழுதுறதுக்கு வேண்டி வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து ச- சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அன்னைக்கு சரஸ்வதி அம்மா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் நல்லா. சோ இன்னைக்கு பாப்பாவுக்கு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்னு வேண்டி எழுதுறதுக்கு வந்தோம். நல்லா எழுதிட்டோம். நிறைய கூட்டமா இருக்கு. நல்லா சாமி கும்பிட்டோம். நல்லா ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. ஓகேவா?